மரத்தில் 3 மும்மூர்த்திகளும் இருக்காங்க. அதனால் நம்ம அரச மரத்தை வலம் வந்தால் மும்மூர்த்திகளையுமே வலம் வந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால தான் பாருங்கள், விநாயகரை ஒவ்வொரு அரச மரத்துக்கு கீழேயும் வச்சு நம்மளுக்கு சுத்ததுக்கு சான்ஸ் கொடுக்காங்க. எப்போவோ அரச மரத்தை ஒரு சுற்று சுற்றுனா போதும். ஆனால் ஏதாவது நீங்கள் வேண்டுதல் பண்ணிக்கிட்டீங்கன்னா 21 சுற்று, 48 சுற்று, 54 சுற்று, 108 சுற்றுன்னு சுற்றலாம். நன்றி நன்றி. அப்படி சுற்றுனீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு கல்யாணம் நடக்கலை, உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணும். நிறைய பேர் கேட்குறாங்க பாருங்கள், எனக்கு அரசு வேலை வேணும், என்னம்மா செய்யன்னு. மனசில் வேண்டிக்கிட்டு அரச மரத்தை சுற்றி வரலாம். சுற்றி வந்தீங்கன்னா விநாயகரையும் சுற்றி வரீங்க, மும்மூர்த்திகளையும் சுற்றி வரீங்க. அதோட நீங்கள் அரச மரம் சுற்றதாக இருந்தால் மதியம் 1 மணிக்குள்ளே சுற்றணும். அதுக்கப்புறம் என்ன செய்யுது, மகாலட்சுமியோட சகோதரி மூத்த தேவி மூதேவி இருக்கா பாருங்க, அவள் வந்து உட்காந்துருவாள். அதனால் அரச மரத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் இந்த சூரியன் உச்சிக்கு வர்றதுக்குள்ளே செய்திடணும். அப்போ தான் அதுக்கு புண்ணியம் உண்டு. செய்வீங்களா? ஆ, கண்டிப்பாக நீங்கள் அரச மரத்தை குறைஞ்சது ஒரு 11 சுற்று சுற்றலாம். உங்களுக்கு ஒரு மனசில் கஷ்டம், ஒரு காரியம் நடக்கணும், ஒரு பண வரவு வைக்கணும், அப்போ நீங்கள் மனசில் வேண்டிக்கிட்டு, ஐயா நான் 11 சுற்று சுற்றி வரேன், 21 சுற்று சுற்றி வரேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு செய்யலாம். அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா மூல பிரம்ம ரூபாய, மூலன்னா என்னது? அடிமரம். அடிமரம் வந்து பிரம்மா, நடுமரம் வந்து விஷ்ணு, நுனிமரம் வந்து சிவன். ஆக மும்மூர்த்திகளும் இருக்காங்க. மூல பிரம்ம ரூபாய மத்திய விஷ்ணு ரூபாய அக்ரத சிவ ரூபாய விருஷப ராஜாயத்தே நமக. விருஷங்களுக்கெல்லாம் ராஜா யார்? அரச மரம். அதனால் அரச மரத்தை நீங்கள் கண்டாலே இப்படி கன்னத்தில் போட்டுக்கலாம். அரச மரத்தை கண்டாலே கன்னத்தில் போட்டுக்கலாம், அவ்வளோ நல்லது. தேங்க்யூப்பா, thank you.
அதே மாதிரி நீங்கள் ஆலமரத்துக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றுனீங்கனாலும் போகிறோம், உங்கள் பிதிர்கள் வந்து சாந்தி அடைவாங்க. நீங்கள் இப்போ முன்னோர்களுக்கு வணக்கம் வணக்கம். முன்னோர்களுக்கு உங்களுக்கு திவசம் கொடுக்க முடியல, அதுக்குள்ள அமைப்புகள் இல்லை, என்ன செய்யன்னு திணறுதீங்களா? ஆலமரத்தை கண்டீங்கன்னா ஒரு செம்பு தண்ணி போதும். சாப்பிட்டுட்டேன், தோசை சாப்பிட்டேன். ரொம்ப நன்றியப்பா. David Raj, fine fine. ஒரு செம்பு தண்ணி நீங்கள் ஆலமரத்துக்கு ஊற்றினால் உங்கள் முன்னோர்கள் சாந்தி அடைவாங்க. முன்னோர்கள் சாந்தி அடைஞ்சால் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? உங்கள் வீட்டு காரியங்கள்லாம் நல்லாகும். பரவாயில்லப்பா, பரவாயில்ல. என்ன சளி தும்மல் தான், இருமல் சளி, அதே இப்போ பெரிய பாடாக இருக்குது. நான் சிறுமியாக இருக்கையிலெல்லாம் ஒரு அனாசின் போடுவோம், அப்படியே சரியாக போயிடும். அப்போ வந்து காற்று தூய்மையாக இருந்தது. இப்போ காற்று எப்படி இருக்குது? எத்தனை கண்டுபிடிப்புகள். அப்பா பரவாயில்ல. பரவாயில்ல, நன்றிப்பா, நன்றி. Right right. உங்கள் எல்லாரையும் பார்த்தாலேங்க என் உடம்பு நல்லாயிரும். என்னுடைய மாவட்டம் திருநெல்வேலிப்பா. அந்த ஸ்லாங்கு என் லாங்குவேஜில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சர்வீஸ் போட்டதெல்லாம் கோவை மாவட்டம். அப்பா சர்வீஸ் போட்டதெல்லாம் கோவை மாவட்டம். நான் வாழ்ந்தது பூரா கோவை மாவட்டம். பிறந்த மாவட்டத்து பேச்சு இன்னும் போகல. ஓ, திருச்செந்தூரா? வாங்கம்மா மாலதி, வாங்க.